Institute for Research on Public Policy கனேடிய அரசு ஆதரவு பெற்ற இந்த நிறுவனத்தினுடைய புதிய ஆய்வு அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கின்றது. நேயர்களே, இது சரியாக செயற்பாடுகளை செய்யாத பல கனேடிய அரசு ஊழியர்களை கதிகலங்க வைத்திருக்கின்றது இந்த ஆய்வு அறிக்கையினுடைய முடிவு. அதாவது பல கனேடிய அரசு ஊழியர்கள் பணி நீக்கப்பட தற்போது வாய்ப்பு ஏற்பட்டிருக்கின்றது. பின்னணி பார்த்தோமாக இருந்தால் அரசு பணிகளில் சரியாக பணியாற்றாத ஊழியர்களை பணி நீக்கம் செய்வது என்பது கடினமான மற்றும் விரும்பத்தகாத செயலாக இருக்கலாம். ஆனால் இதனை முறையாக செய்தால் உற்பத்தி திறன் மேம்படும், ஊதிய செலவு குறையும், பொதுமக்களின் நம்பிக்கையும் அதிகரிக்கும் என்று பொருளாதார நிபுணர் ஜான் கோசிச் தனது சமீபத்திய ஆய்வறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். இவருடைய ஆய்வறிக்கையை பார்க்க விரும்புபவர்கள் policy options dot I R P P dot O R G எனப்படுகின்ற கனேடிய இணையதளத்திலே பார்த்துக் கொள்ளலாம். ஸோ அதனுடைய சுருக்கத்தை தமிழிலே பார்த்தோமாக இருந்தால் நேர்களே இவ்வாறாக அது இருக்கின்றது. அதாவது கனடாவின் வான்கூவர் நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வாழ்ந்து வந்தவர்களுக்கு ஜிம் பார்ட்டிஷன் என்ற பெயர் நன்கு அறிமுகமான ஒன்று. உலகின் இருநூறாவது பெரும் பணக்காரர்களில் ஒருவரான இவர் அன்று கார் விற்பனையில் கொடிகட்டி பறந்தார். ஒவ்வொரு மாதமும் தனது விற்பனை நிலையங்களில் மிக குறைவாக விற்பனை செய்த ஒருவரை பணி நீக்கம் செய்வதை அவர் வழக்கமாக கொண்டிருந்தாராம். இத்தகைய ஒரு சிறிய அளவிலான நிர்வாக உத்தியாவது நமது அரசு துறைகளில் இருக்கின்றதா என்பதை சிந்திக்க வேண்டும் என்று சொல்லி அந்த அறிக்கை ஆரம்பிக்கின்றது. முன்னாள் Privy Council clerk Mel Cape அவர்கள் தெரிவிக்கையிலே அரசு பணியில் ஆட்களை எடுப்பதும் கடினம், நீக்குவதும் கடினம் என்று கூறியது இன்றும் நிலைத்திருக்கிறது. குறிப்பாக பணியிலிருந்து நீக்குவது கடினமானது. இதற்கு பல காரணங்கள் முன்வைக்கப்படுகிறது. அரசு துறை மேலாளர்களுக்கு குறிப்பாக பிரச்சினைக்குரிய ஊழியர்களை கையாள்வதில் முறையான பயிற்சி இல்லாமை, ஊழியர்கள் தங்கள் செயற்திறனை மேம்படுத்திக் கொள்ள போதுமான ஊக்கத்தொகை இல்லாதது, மோசமாக செயற்படும் ஊழியர்களை முன்னேறச் செய்ய பயனுள்ள அணுகுமுறைகள் இல்லாதது, அரசு பணியாளர்களின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்கின்ற உந்துதல் இல்லாமை, மார்க் கர்னி போன்றவர்கள் இதற்கு வரம்பு விதிக்க முயற்சிப்பதாக கூறப்படுகிறது. இவ்வாறான விடயங்கள் அந்த அறிக்கையிலே குறிப்பிட்டு காட்டப்பட்டிருப்பதோடு என்ன செய்யலாம் என்கின்ற ஒரு விடயத்தையும் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது யோசனை சொல்வது எளிது, ஆனால் நிஜ உலகில் ஊழியர்கள் மற்றும் அவர்களின் நலன்களை பாதுகாக்கும் தொழிற்சங்கங்களுக்கு மத்தியில் இதை சோதித்து பார்ப்பது கடினமானது என்றும், முன்னுரிமைகளுக்கு ஏற்ப தொழிலாளர் பங்கீட்டை சீரமைக்க ஒட்டுமொத்த குறைப்பை விட செதுக்குவது சிறந்த அணுகுமுறை. இருப்பினும் செயல்திறன் அடிப்படையில் ஒவ்வொரு நான்கு வருடங்களுக்கும் ஒருமுறை ஒரு சதவீத ஊழியர்களை குறைப்பது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். இது ஊழியர்களிடையே போட்டித்தன்மையையும் நல்ல வேலை மனநிலைமையையும் உருவாக்கும், உற்பத்தி திறனை அதிகரிக்கும், ஊதிய சுமையை குறைக்கும், பொதுத்துறையின் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை அதிகரிக்கும். மேலும் ஊழியர்கள் ஒவ்வொரு நாளும் தங்களது முழுமையான பங்களிப்பை வழங்க வேண்டும் அல்லது விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பதை, அதாவது பொறுப்புக்கூறலை அவர்களுக்கு கொடுக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் தனியார் துறையுடன் இந்த விடயமானது ஒப்பிடப்பட்டிருக்கின்றது. ஜான் ஸ்கோசிக் தனது அனுபவத்தை பகிரும் போது கூடைப்பந்து பயிற்சியாளருக்கான தனது நிலைற்று சான்றிதழ் படிப்பிற்கு பல மணி நேரங்கள் செலவழித்து விரிவான பயிற்சி திட்டத்தை சமர்ப்பிக்க வேண்டியது இருப்பதாக கூறுகிறார். ஆனால் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக அரசு பணியில் நிர்வாகியாக இருந்து சுமார் தொண்ணூறு பேர் கொண்ட கிளை மற்றும் நூறு மில்லியன் டாலர் ஆண்டு பட்ஜெட்டை கையாண்ட போது தனக்கு கிடைத்த தலைமைத்துவ பயிற்சி பெரும்பாலும் கோட்பாட்டு ரீதியாகவே இருந்ததாகவும், ஊழியர்களை மேற்பார்வையிடுவது, குறிப்பாக தொழிற்சங்க சூழலில் மோசமாக செயற்படும் ஊழியர்களை நிர்வகிப்பது போன்ற நடைமுறை பயிற்சி குறைவாகவே இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பணியாளர்களை வேலைக்கு அமர்த்துவதிலும் மறுவகைப்படுத்துவதிலும் மனிதவளத்துறையினர் இப்போது வேகமாக செயற்பட்டாலும் பணியிலிருந்து நீக்குவதில் பெரிய மாற்றம் இல்லை. சுழற்சிக்கால நிதி நெருக்கடியின் போது மட்டும் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக தொடர்ச்சியாக செயற்திறன் மதிப்பீட்டின் மூலம் அரசு துறையில் நிரந்தர புத்துணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்று அந்த அறிக்கை விரிகின்றது. குறிப்பாக ஊழியர்கள் சரியாக செயற்படாததற்கு குடும்ப பிரச்சினைகள், குழு அல்லது மேலாளருடன் சிக்கல்கள், மனநலம் அல்லது மன உளைச்சல், வேலையில் ஆர்வமின்மை, பொருத்தமற்ற பணி போன்ற எண்ணற்ற காரணங்கள் இருக்கலாம். மேலாளர்கள் இந்த காரணங்கள் குறித்து இரக்கம் காட்டி நியாயமான முறையில் உரிய வசதிகளை செய்து தர வேண்டும். இங்கு குறிப்பிடப்படுவது பல ஆண்டுகளாக எந்த முன்னேற்றமும் இல்லாமல் வரி செலுத்துவோர் நிதியில் ஊதியம் பெற்று ஒட்டுமொத்த குழுவின் உற்பத்தி திறனையும் மன உறுதியையும் குறைக்கும் ஊழியர்களை பற்றியதே என்றுதான் அந்த ஆய்வு முடிகிறது. குறிப்பாக இவர்களை பணி நீக்கம் செய்ய முற்பட்டால் இவர்களுக்கு வரிந்து கட்டிக்கொண்டு அவர்களுடைய தொழிற்சங்கங்களும் வரும். ஆனால் இறுதியில் பாதிக்கப்பட போவது அவர்கள் உட்பட அனைத்து வரி செலுத்துபவர்களும் தான். இப்படியான ஒரு சூழ்நிலையிலே இந்த முன்மொழிவு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இது கொஞ்சம் கூட அமெரிக்காவிலே எலன் மஸ்கினால் பொதுத்துறையை மறுசீரமைக்க கொண்டு வரப்பட்ட சில சட்ட திருத்தங்களுடன் வேறுபட்டிருக்கவில்லை என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு எம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள் நேர்களே. நன்றி.